ஐயா அம்மா, வாழ்க்கையில ஒரே பாரமா இருக்கு. எங்க போனாலும் சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்லையே. சம்பாதிக்கிற பணம் எங்க போகுதுன்னு தெரியலையே. வாழ்க்கையில ஒரே கடன் பிரச்சனை இருக்கு. வீட்டுல போனா பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல, வெளியே வந்தா கடன்காரன் தொல்லை தாங்க முடியல. வாழ்க்கையில சந்தோஷமா சமாதானமா நிம்மதியா வாழ்றதுக்கு யாராவது ஒரு வழி இருந்தா சொல்லுங்க ஐயா.
தம்பி, என்ன பிரச்சனை உனக்கு?
ஐயா, வாழ்க்கையில சந்தோஷமா சமாதானமா வாழ்றதுக்கு வழி தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன்.
உனக்கு சந்தோஷம் சமாதானம் வேணும்.
ஆமாய்யா, சொல்லுங்க ஐயா.
நான் அருள் சொல்ற கேட்குறியா? என்ன பாரு எப்படி இருக்கேன்?
நல்லா டீ ஷர்ட் பேண்ட் எல்லாம் போட்டு ஜெமினி கணேசன் கணக்கா இருக்கீங்க ஐயா.
இதுக்கெல்லாம் காரணம் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
தம்பி, சின்ன வயசுல நல்லா படித்தேன் நான் தான்.
ஆ சொல்லு. யாரு நீங்க?
ஆமாம், வேலைக்கு போனேன், நிறையா பணம் சம்பாதிச்சேன், பெரிய பங்களா கட்டினேன், கார் வாங்கினேன், பேங்கில் லட்ச லட்சமாக பணம் போட்டு வச்சேன்.
சரிங்க ஐயா. ஆ சரியா. ஆ காரு லட்ச லட்சமா. ஆ சரிங்க ஐயா.
இப்போ எந்த கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, பாரம் இல்லை, நிம்மதியாக வாழ்கிறேன்.
ஆ ஆ அப்படியா?
உனக்கு சந்தோஷம் சமாதானம் பண்ணா நீ ஒன்று செய், நல்லா படித்து வேலைக்கு போ.
ஆ ஆ ஆ அப்படியா ஐயா?
இல்லை உனக்கு படிக்க முடியலையா ஒன்று செய், நல்லா வியாபாரம் பண்ணு.
சொல்லுங்க. வியாபாரம்.
ஆமாம், தொழில் ஆரம்பி, நிறையா பணம் சம்பாதி, பங்களா கட்டு, கார் வாங்கு.
ஆ கேட்டுக்கோங்க. ஆ காரு.
அப்புறம் பார் உன் கவலை கஷ்டம் பாரம் எல்லாம் ஓடி போயிடும்.
ஆ சரி. ஆ அப்படியா?
ராஜா மாதிரி நிம்மதியாக வாழலாம். போய் செய்.
அட போயா போயா போக்க தவிர வாழ்க்கையில சந்தோஷமா சமாதானமா நிம்மதியா வாழ்றதுக்கு வழியை கேட்டா நல்லா படிடாங்கிற. அந்த காலத்திலே டபுள் டிகிரி படிச்சவன் நானு. அந்த காலத்துல கப்பல் ஏறி வெளிநாடு போய் லட்ச லட்சமா கோடி கோடியா பணம் சம்பாதிச்சவன் நானு. பணம் இருக்கிற வீட்டுல எங்கடா நிம்மதி இருக்கு? அந்த பணம் வந்தனாலதான் நான் அண்ணன் தம்பியா இருந்த நாங்க எல்லாம் பங்காளி ஆகி அடிச்சுக்கிட்டு ஒரு ஆள் ஒரு ஆள் வெட்டிக்கிட்டு செத்துட்டு இருக்கோம். என்னடா வாழ்க்கையில சந்தோஷமா சமாதானமா நிம்மதியா வாழ்றதுக்கு பணம் இருந்தா வாழலாங்கிற இடம். பணம் இருக்கிறவன் எங்கடா நிம்மதியா தூங்குறான்? ஐயா அம்மா, வாழ்க்கையில சந்தோஷமா சமாதானமா நிம்மதியா வாழ்றதுக்கு யாராவது ஒரு வழி இருந்தா சொல்லுங்க ஐயா.
ஏய் ஏய், யாரோ ரோட்ல போய் சவுண்ட் போட்டுக்கிறதா?
என்ன கேரக்டர் புரியலையே, சொல்லுங்க
ஏய், யார் யாரா பாணிய?
ஐயா. வாழ்க்கையில சந்தோஷமா சமாதானமா நிம்மதியா வாழ்றதுக்கு வழி இருந்தா கொஞ்சம் ஸ்டெடியா நின்னு சொல்லுங்க ஐயா.
என்ன பார்த்து எப்படி தெரியுது?
நல்லா டான்ஸ் ஆடுவீங்க பிரபுதேவா கணக்காக.
உனக்கு சந்தோஷம் வேணும்னா நேர பஞ்சபலி போ. பஞ்சபலி போனா அழகா ஒரு ஒயின் ஷாப் இருக்கும்.
என்ன சாப்பு?
ஒயின் ஷாப்புக்கு போ, அழகான பாட்டில் வாங்கு, குடி.
நல்லா கேட்டுக்கோங்கம்மா. பாட்டிலு. ஆ ஆ
குடிச்ச உடனே நிம்மதி சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்துடலாம்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால பிள்ளைகளுக்கு நிம்மதி, மனைவிக்கு நிம்மதி, ஒட்டு போது நிக்கே நிம்மதி கிடைச்சிடும். ஜாலியா போயிட்டு வா.
நீ எனக்கு போனா நிம்மதியா பாடா போடா போடா குடியார போயல. வாழ்க்கையில சந்தோஷமா சமாதானமா நிம்மதியா வாழ்றதுக்கு வழியை கேட்டா சாகிறதுக்கு வழியை சொல்லிட்டு போறேடா. குடிக்கிற வீட்டுல எங்கடா சந்தோஷம் இருக்கு, சமாதானம் இருக்கு? படிக்கும் போது எங்க அப்பன் குடிச்சு வச்ச பாட்டில ஆட்டையை போட்டு கட்டிங்க எடுத்து குடிச்ச வேண்டாம். நானு குடிச்சனால வேண்டாம் பணம் எல்லாத்தையும் இழந்துட்டு நடுரோட்டுல நிக்கிறேன். குடிச்சனால வேண்டாம் குடும்பம் குட்டி எல்லாம் இழந்துட்டு அனாதையா ரோட்ல சுத்திட்டு இருக்கிறேன். நீ என்னன்னா வாழ்க்கையில சந்தோஷமா சமாதானமா நிம்மதியா வாழ்றதுக்கு நல்லா குடிடாங்கிற. குடிக்கிற வீட்டுல எங்கடா நிம்மதி இருக்கு? நைட்டு ஆரம்பிக்கிற சண்டை காலையில வரைக்கும் நான் ஸ்டாப்பா ஓடிட்டு இருக்கேடா. ஐயா அம்மா, வாழ்க்கையில சந்தோஷமா சமாதானமா நிம்மதியா வாழ்றதுக்கு யாராவது வழி இருந்தா சொல்லுங்க ஐயா.
ஐயா என்ன பிரச்சனை உங்களுது?
ஐயா வாழ்க்கையில சந்தோஷமா சமாதானமா நிம்மதியா வாழ்றதுக்கு வழியை தேடி ஊர் ஊரா மலை மலையா ஏறி இறங்கி அலைஞ்சிட்டு இருக்கேன் ஐயா.
ஆ சரி ஐயா, நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்லட்டுமா?
சொல்லுங்க ஐயா.
முதல்ல இதை பிடிங்க.
சரியா.
உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இதை படிங்க, சரியா ஐயா?
சரிங்க ஐயா. இத படிச்சா
இதுல படிச்சா இதுல ஏசப்பா பத்தி எழுதியிருக்குது.
சரியா.
ஏசுநாதர் தெரியுமா உங்களுக்கு?
அந்த ஆட்டுக்குட்டி எல்லாம் வச்சுக்கிட்டு கையில ஒரு கொம்போட போட்டாலெல்லாம் இருப்பாருல்ல, அவர் தானையா?
ஆ அவர் தான், அவர் தான், அவர் தான்.
சரிங்கய்யா. ஆணி சரி, ஆணி கூட கையில அடிச்சிருப்பாங்களே, அவர் தானையா?
ஆமா ஆமா, அவரை வந்து நீங்க உங்க உள்ளத்துல ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி கிடைக்கும் ஐயா.
சொல்லுங்கய்யா. அப்படியா? சரிங்கய்யா. அப்படியா ஐயா?
ஆமா சொல்லுங்க.
ஐயா நான் சந்தோஷம் சமாதானத்தை கேட்டா ஒருத்தன் வந்து நல்லா படிடா பணம் சம்பாதிடானுங்கிறான், இன்னொருத்தன் வந்தா நல்லா குடிடாங்கிறான் ஐயா.
சரி,
நீங்க என்னடா ஏசப்பா நம்புனா வாழ்க்கையில சந்தோஷமா சமாதானமா வாழலாங்கிறீங்களே.
நீங்க வேணா கூட பாருங்களேன், நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்றேன், நீங்களே வந்து அப்புறம் சொல்லுவீங்க, சரியா?
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. ஏதோ யார் யாரெல்லாமோ என்னென்னமோ செஞ்சாங்கய்யா, சொன்னாங்க, அதெல்லாம் நான் செஞ்சு பார்த்துட்டேன்.
ஆ
என் வாழ்க்கையில சந்தோஷமும் இல்லை, நிம்மதியும் இல்லை, பிள்ளைகளால நிம்மதியும் இல்லையா.
சரி, நான் நான் சொல்றதை கேளுங்களா. ஒரு நிமிஷம் ஜெபம்தான்.
சரிங்க ஐயா.
நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஏசப்பான்னு மனசுல நினைச்சீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி கிடைக்கும்.
ஆ அப்படியா ஐயா?
சரியா? நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ணட்டுமா?
பண்ணுங்க ஐயா.
ஏசப்பா, அருமையான ஐயாவுக்காக ஜெபிக்கிறேன். இவர்கள் விரும்புகிற சந்தோஷம், சமாதானம், நிம்மதியை இவர்களுடைய வாழ்க்கையில கொடுத்து நீங்க இவர்களை ஆசீர்வதிங்க, வாழ வைங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஐயா ஐயா, நீங்க ஜெபம் பண்ணதுல இருந்து, நீங்க மந்திரிச்சதுல இருந்து என் வாழ்க்கையில என் இருதயத்துல ஒரு பாரம் குறைஞ்ச கணக்கா இருக்கியா.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. ஆ ஆ ம் சொன்ன பார்த்தீங்களா?
இல்லைன்னா நைட்டு படுக்கும் போது ஐயோ நாளை காலையில என்ன நடக்குமோ என்ன செய்யுமோ அப்படின்னு சொல்லி என் இருதயமே பெரிய கனமா இருக்கும்யா.
ஆ ஆ ஆ ஆ
என் நெஞ்சில ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ கல்ல தூக்கி வெயிட் வச்ச கணக்கா தூக்கமே இல்லாம இருக்கும்யா.
ஆ ஆ
ஆனா இன்னைக்கு ஜெபம் பண்ண இருந்து அந்த பாரம்லாம் இறங்கிருச்சுயா. இனிமேல் நான் நிம்மதியா தூங்குவேன்யா.
பார்த்தீங்களா?
ஐயா எனக்கா ஒரு சின்ன உதவி பண்ணுங்கய்யா.
சரி ஐயா, சரி ஐயா, சொல்லுங்க ஐயா, கண்டிப்பா சொல்றேன்.
எனக்கு எப்படி ஏசப்பா பத்தி சொன்னீங்களோ அதே மாதிரி இந்த ஜனங்களுக்கும் சொல்லுங்கய்யா.
சரி சரி ஐயா, சரி ஐயா, நான் சொல்றேன். அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம ஒரு சகோதரர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்காக இயேசுனிடத்துல பிரார்த்தனை செய்கிற பொழுது அவருடைய வாழ்க்கையில சந்தோஷம் சமாதானம் வந்தது. ஒருவேளை நீங்க பார்க்கிறது இது நாடகமாக இருக்கலாம், ஆனால் இதுதான் நிஜத்தில உண்மை. இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன். ஒருவேளை நீங்க சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு இருக்கிற இடத்திலிருந்து இயேசுவே எனக்கு சமாதானம் தாரும், சந்தோஷம் தாரும் என்று நீங்கள் கூப்பிடுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு உங்க வாழ்க்கையில சந்தோஷம் சமாதானம் எல்லாவற்றையுமே தருவார். அவர் சொல்லுகிறார், என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லுகிறார். சந்தோஷம் வேணுமா? இயேசுவே எனக்கு சந்தோஷம் தாரும் என்று கேளுங்க. சமாதானம் வேணுமா? இயேசுவே எனக்கு சமாதானம் வேணும்னு கேளுங்க. சுகம் வேணுமா? இயேசுவே எனக்கு சுகம் தாருன்னு கேளுங்க. இயேசு என்கிற அந்த பெயரை சொல்லி நீங்க எதை கேட்டாலும் சரி அவர் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். இருபது வருடங்களுக்கு முன்பாக வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தேன். எப்படி நான் அந்த ஐயாவுக்கு ஒரு கைப்பிரதி கொடுத்தேன், அதே போல என்னிடத்துல வந்து ஒரு கைப்பிரதியை கொடுத்து, இயேசுவை நீங்க விசுவாசிங்க, இயேசுவை நம்புங்க, இயேசு என்கிற பெயரை சொல்லி அவரை நோக்கி கூப்பிடுங்க, உங்களுக்கு சுகம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். நான் எப்படி ஐயாவுக்காக ஜெபம் பண்ணினேன், அதே போல ஒரு சின்ன ஜெபத்தை எனக்காக ஏறெடுத்து அவர்கள் கடந்து சென்றார்கள். அதற்கு பிற்பாடு கைப்பிரதியை நான் படித்தேன். இப்ப எப்படி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க, அதே போல எனக்கும் வந்து ஒரு நாள்ல கொடுத்தாங்க. அதை நான் வந்து கவனமா படிச்சேன். இப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்ககிட்ட கொடுக்கிற இந்த கைப்பிரதிய கவனமா படிங்க. படிக்க படிக்க இயேசுவின் மீது எனக்கு ஒரு விசுவாசம் வந்து விட்டது. பாருங்க, மரணப்படுக்கையிலிருந்து நான் இயேசுவே நீ கூப்பிட்டேன், இயேசுவே எனக்கு சுகம் தாரும் என்று கூப்பிட்டேன். இயேசு என் அருகாமையில இறங்கி வந்தார். நான் நடந்ததை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இருபது வருடங்களுக்கு முன்பாக ஆம்பூர் என்கிற பட்டணத்தில் இருக்கிற மருத்துவமனையில நான் பலவீனப்பட்டவனாக இருந்தேன். அந்த மருத்துவமனைக்குள்ளே இயேசு வந்தார். இயேசு வந்து என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்று வரைக்கும் நான் சுகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் உங்களுக்கு நான் தைரியமாய் சொல்லுகிறேன், நீங்களும் இயேசுவே என்கிற பெயரை சொல்லி நீங்க கூப்பிடுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே உங்களுக்கு சந்தோஷம், சமாதானம், நிம்மதி கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசு பாவ மன்னிப்பை தருகிறவர். இயேசுனிடத்துல வருகிற ஒவ்வொருவருக்கும் பாவ மன்னிப்பு உண்டாகும். பாவத்தை மன்னித்தால்தான், ஒரு மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டால்தான் பரலோக ராஜ்யத்திற்கு, சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். ஆகையினால என்ன காரியமா இருந்தாலும் சரி, ஒருவேளை கடன்ல பாதிக்கப்பட்டிருக்கலாம், வியாதியில பாதிக்கப்பட்டிருக்கலாம், பலவிதமான பிரச்சனைகளில நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, இன்றைக்கு இயேசுவேன்னு நீங்க இருக்கிற இடத்துல கூப்பிட்டு பாருங்க. இயேசு உங்க பக்கத்துல வருவார், உங்களுக்கு சுகம் தருவார், உங்க பிரச்சனை எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை இன்றைக்கே உண்டாக்குவார். இப்போ நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போகிறேன். இருக்கிற இடத்திலிருந்து கண்களை மூடி உங்க மனசுல ஏசப்பான்னு நீங்க கூப்பிட்டு பாருங்க. இன்றைக்கே உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஏசப்பா, இந்த வேளையில யார் யாரெல்லாம் இயேசுவேன்னு கூப்பிடுறாங்களோ அவங்க வாழ்க்கையில எல்லாம் சந்தோஷத்தை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. இருதயத்தில் அவர்கள் விரும்புகிற எல்லா வித காரியத்திலேயும் ஒரு நன்மையை செய்து ஆண்டவர் இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இந்த கிராமத்தில் இருக்கிற பெரியவர்கள், சிறியவர்கள், தாய்மார்கள், வாலிபர்கள், வாலிப சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பிரயாணப்பட்டு போகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பிரயாணத்துல நீர் கூட இருப்பீராக. ஏற்ற வேளையில நல்ல மழையை கொடுத்து இந்த கிராமத்தை ஆசீர்வதிங்க, விளைநிலங்களை ஆசீர்வதிங்க, மிருக ஜீவன்களை ஆசீர்வதிங்க. இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வாதமாய் வாழணும்ப்பா. நாங்கள் மனப்பூர்வமாய் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறேன். நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு நாமத்தினாலே காலை நேர நல்வாழ்த்துக்கள். அருமையான நல்ல தேவனுடைய வார்த்தையை கேட்டீர்கள். அஹ், நாங்கள் ஏரிப்பஞ்சப்பள்ளி அருகாமையுள்ள பெத்தேல் திருச்சபையிலிருந்து வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், நமது கிராமத்திற்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். ஆண்டவர் நிச்சயமாய் ஐயா அவர்கள் சொன்னது போல இந்த கிராமத்தில் இருக்கிற பெரியோர்கள், சிறியோர்கள், வாலிப பிள்ளைகள், மாணவ மணிகள் எல்லோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் மேலும் ஆண்டவரை அறிந்து கொள்ள ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் ஏரிப்பஞ்சப்பள்ளி அருகாமையில் உள்ள பெத்தேல் திருச்சபையிலே உங்கள் குடும்ப ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனைகள், ஜெபங்கள் இலவசமாய் ஏறெடுக்கப்படுகிறது. வாருங்கள், பங்கு பெறுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.